அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra மற்றும் வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமை என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொளி பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வசியம். பொம்மை கட்டி வசியம், போட்டாவை வச்சு வசியம், செருப்பை வச்சு வசியம், முடியை வச்சு வசியம், கருங்காலி பொம்மைகளை பயன்படுத்தி வசியம், செப்புதகடை பயன்படுத்தி வசியம், பேப்பரை பயன்படுத்தி வசியம், எட்டி மரத்தை பற்றி வசியம், பூவரச மரத்தை பற்றி வசியம், அரச மரத்தை பற்றி வசியம், இப்படி பல்வேறு வகையான வசியங்கள் இருக்கு. அதெல்லாம் சரி சாமி, ஏதாவது எளிமையா ஒன்று சொல்லுங்களேன். எளிமையான முறையில அதிசக்தி வாய்ந்த ஒரு வசியம் ஒன்று இருக்கு. இதுக்கு பேரு கோமாதா வசியம். என்ன பேரு? கோமாதா வசியம். இந்த கோமாதா வசியத்தை எப்படி பண்ணணும்? பண்ணலாம். தவறான பட்சத்துல இதுல வருகிற தகவலையும் செயல்பாடுகளையும் நீங்க அதை சோதிச்சு பார்க்கும் பொழுது பல்வேறு பிரச்சனைகளையும் இன்னல்களையும் நீங்க சந்திக்க நேரிடும். உண்மையா பண்ணுங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பண்ணலாம், ஒரு காதல் பண்றவங்களுக்குள்ள பிரச்சனை பண்ணலாம், ஒரு உறவுக்குள்ள ஒரு பிரச்சனை பண்ணலாம், ஒரு தொழிலுக்குள்ள ஒரு பிரச்சனை பண்ணலாம். வெள்ளிக்கிழமை கால நேரம் குளிச்சு சுத்தபத்தமானதுக்கு பிறகு பால் கறக்கிற பசுமாடு கண்ணு ஈன்று பால் கறக்கிற பசுமாட்டினுடைய கோமியம் ஒரு சொம்பு, அந்த கோமியத்தை கொண்டுட்டு வந்து இந்த பக்கம் ஒரு மண்கலயம், இந்த பக்கம் ஒரு மண்கலயம். ஏன் இதுல மண்கலயத்தை நம்ம பயன்படுத்த சொல்றோம்னா, பஞ்சபூதங்களுடைய சக்தி பெற்றது மண்கலை. மண்ணு, தண்ணி, காற்று, நெருப்பு, வெயில். அப்ப ரெண்டு மண்கலயத்திலையும் இதுல ஆணோட போட்டோ, ஆணோட பேரு, அம்மாவோட பேரெல்லாம் எழுதி இதுக்குள்ள போட்டுட்டு, இந்த பானையில பெண்ணோட பேரு, பெண்ணோட போட்டோ, தாயார் பேர் எழுதி உள்ள போட்டுட்டு, அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, தொட்டல்வாடி, நிழல்வாடி, தேகவட்டை, மயில் தொகை, இது அனைத்தும் நாட்டு மருந்து கடைகளை கிடைக்கும். இதில் கொஞ்சம் போடணும், இந்த பானைகளை கொஞ்சம் போடணும். போட்டுட்டு நம்மகிட்ட இருக்கிறது ஒரு சொம்பு கோமியம் இருக்கு. பால் கறக்கிற பசுமாட்டினுடைய கோமியத்தை இதில் பாதி இதில் பாதி நிரப்பிட்டு டைமண்ட் கற்கண்டு ஒரு அச்சு வெல்லம், கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் தேனு. இதில் டைமண்ட் கற்கண்டு, சர்க்கரை, அச்சு வெல்லம், கொஞ்சம் தேன். மேலே மஞ்சள் கலர் துணியை போட்டு கட்டிடுங்க. இதுலேயும் மஞ்சள் கலர் துணியை போட்டு கட்டிட்டு கீழே ஆழமான குழி நோண்டி இந்த ரெண்டு பானையையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு மண்ணை போட்டு மூடிட்டோம்னா அந்த கோமாதாவோட அனுகிரகம் பெற்று சில தொழில் ஸ்தாபனங்களில், சில பேருடைய பூஜை அறைகளில் அந்த கண்ணு வந்து அந்த கோமாதாவை பால் ஊட்டுற மாதிரி தங்கத்திலேயோ வெள்ளியிலேயோ இல்லை ஐம்பொன்னுலையோ இல்லை மங்குலையோ பார்த்தீங்கன்னா கோமாதாவோட படங்கள் சிலைகளை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது கோமாதாங்கிறது. மிகப்பெரிய சக்தி பெற்ற ஒரு தெய்வம். அன்னை உமையவள் வந்து கோமாதாவாக மாறிய ஒரு தருணம். அதை தான் நம்ம எல்லாரும் விக்கிரகமாக வச்சு வழிபாடு பண்ணுறோம். அப்போ இதை நீங்கள் மண்ணை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே இலை ஒரு வாழை ஒன்று விரித்து அவுள், பொறி கடலை, தேன், சர்க்கரை, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய், ஊதுபத்தி, மல்லிப்பூ, மறி கொழுந்து எல்லாம் வச்சு பிரார்த்தனை. கோமாதாவே நமக, கோமாதாவே நமக, கோமாதாவே நமக, கோமாதாவே நமக, கோமாதாவே நமக, கோமாதாவே நமக. ஒரு 15 நாளில இருந்து ஒரு 20-25 நாளுக்குள்ள அந்த பூமாதேவியோட அனுகிரகமும் அந்த கோமாதாவோட அனுகிரகமும் பெற்று இந்த வசிய வேலை உடனடியாக நடந்துரும். திரும்ப அந்த பானையை நம்ம வெளியில எடுக்கணும் போகணும்னு அவசியம் இல்லை. இந்த படையலை மட்டும் காக்கைக்கோ வாயில்லா ஜீவராசி நாய் பூனைக்கோ நீங்க தானம் இடலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரீகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.